ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அப்போஸ்தலர் ஒன்பது பதினொன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுக்கு விருப்பமான ஒரு ஊழியத்தை அவர் செய்தார். ஆனால் தேவனுடைய அழைப்புக்கு முன்பதாக தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் அல்ல, தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமான அநேக காரியங்களை அவர் செய்தார். பவுல் பக்தனை குறித்து அநேக விஷயங்களை நாம் படித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலை குறித்தும் பவுலுடைய வாழ்க்கையை குறித்தும் பிறரிடம் அவர் சொல்லும் பொழுது எப்படியாக சொல்லுகிறார், அதாவது கர்த்தருடைய சாட்சி எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று நாம் இங்கே தியானிக்கும் பொழுது எவ்வளவு அழகான ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இங்கே ஆண்டவர் அனனியா என்ற தேவ மனிதனோடு கூட அவர் பேசி, நீ எழுந்து போ, பவுல் என்கிற ஒரு மனிதன் இருக்கிறார், அவருடைய பேர் சவுல் என பேரு கொண்டவர், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்றார். ஆண்டவர் பவுலை குறித்து சொல்லும் பொழுது அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான், அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார். இதுதான் நாங்கள் அடையாளம். இந்த அடையாளத்தை அனனியா எப்படி தேட முடியும்? ஒரு வீடு, இந்த தெருவு, இந்த மனுஷன் இப்படி இருப்பார், ஹைட்டாக இருப்பார், வெயிட்டாக இருப்பார், கலராக இருப்பார், இது போல் அடையாளங்களை சொன்னால் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளவு ஆவிக்குரிய ஒரு அடையாளத்தை கர்த்தர் தருகிறார். நீ போ, அவன் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு சாட்சியை நீங்களும் நானும் பெற முடியுமா? ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து இப்படியாக சொல்ல முடியுமா? என் மகன் அதிகாலையில் அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான், இப்பொழுதும் என் மகன் ஜெபித்து கொண்டிருக்கிறான், இரவில் என் மகன் ஜெபித்து கொண்டிருக்கிறான். நம்மை குறித்து ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை சொல்ல நீங்களும் நானும் எப்பொழுதும் தேவனோடு கூட நாம் பேசுவோம். எப்பொழுதும் ஜெபத்தின் மூலமாய் தேவனை சார்ந்து கொண்டிருப்போம். எப்பொழுதும் ஜெபத்தினால நம் கர்த்தரோடு கூட இணைந்தவர்களாய் நாம் இருப்போம். அழகான ஒரு சாட்சியை கேட்டோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் அந்த சாட்சிக்கு பங்குள்ளவர்களாய் அப்படிப்பட்ட ஒரு சாட்சியை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நாமும் தேவனோடு கூட எப்பொழுதும் ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் இருப்போம். ஜெபத்தினால தேவனோடு கூட நாம் இணைந்து அவருடைய வாயிலிருந்து என்னுடைய மகன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவன், என்னுடைய மகன் எப்பொழுதும் ஜெப வாஞ்சை உள்ளவன், என்னுடைய மகன் எப்பொழுதும் திறப்பில் நிற்பவன், என்னுடைய மகன் எப்பொழுதும் அவன் தேசத்திற்காக என்னுடைய திறப்பில் நிற்கிறவன் என்று தேவனிடமிருந்து நாம் சாட்சியை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, பவுல் என்கிற தேவ மனிதனை குறித்து ஆண்டவரே நீர் கொடுத்த ஒரு அழகான சாட்சியை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, இப்பொழுது அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான் என்று. ஆமாம் ஆண்டவரே, நாங்களும் அப்படிப்பட்ட சாட்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, நாங்களும் எப்பொழுதும் ஆண்டவரே திறப்பில் ஜெபத்தின் மூலமாய் நிற்க ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை ஆண்டவரே ஜெபத்தின் மூலமாய் நாங்கள் செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து எங்கள் ஆண்டவரே எல்லோரோடு கூட இருந்து எங்கள் எல்லோருக்கும் ஆண்டவரே அந்த ஜெப அபிஷேகத்தை, ஜெப பாரத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுங்க. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க. மீட்பரும் இரட்சகருமாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.